அனைவருக்கும் வணக்கம். வரலட்சுமி விரதம் என்பது பதினாறு வகை செல்வத்திற்கும் அதிபதியான லட்சுமியை வழிபடும் நாள் ஆகும். ஆடி மாதம் பௌர்ணமிக்கு முன்தினம் வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. செல்வம் செழிக்கவும் மாங்கல்ய பலம் நிலைக்கவும் திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும் இவ்விரதத்தை பெண்கள் கடைபிடிக்கின்றனர். மகாலட்சுமியை தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி என அஷ்டலட்சுமிகளாக வழிபடுகிறோம். வரலட்சுமி விரதம் அன்று இந்த எட்டு லட்சுமியை மனதார வேண்டி பூஜித்தால் இல்லத்தில் எப்பொழுதும் செல்வம் நிறைந்திருக்கும். நாம் ஒரு விரதத்தை கடைபிடிக்கும் முன் அதன் வரலாற்றை நன்கு அறிந்த பின் இந்த விரதத்தை கடைபிடித்தால் பல மடங்கு பலன் பெற முடியும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் கேட்டதையும் கேட்காததையும் பெறலாம். அதற்கு ஒரு புராண கதையும் உண்டு. பார்ப்பதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிருங்க. முன்பொரு காலத்தில் சௌராஷ்டிரா தேசத்தில் பத்ம சர்வா மன்னன் தீவிர விஷ்ணு பக்தன். இவருடைய மனைவி சந்திரிகா. இவர்களுக்கு ஏழு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளார்கள். பெண் குழந்தையின் பெயர் சியாமா. சந்திரிகா மிகவும் நல்ல குணத்துடனும் தெய்வ பக்தியுடனும் தான தர்மம் செய்யும் குணத்துடனும் இருந்து வந்தாள். இவரின் நல்ல குணம் லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தது. இதனால் சந்திரிகாவிற்கு ஆசி வழங்க வேண்டும் என்று ஒரு துவாதேசி வெள்ளிக்கிழமையன்று சந்திரிகாவின் இல்லத்திற்கு சாதாரண சுமங்கலி பெண் போன்று வந்தாள். அன்றைய தினத்தில் சந்திரிகா வயிறு முழுக்க உணவு உண்ணுவிட்டு வாய் நிறைய வெற்றிலை பாக்கு போட்டுவிட்டு அமர்ந்திருந்தாள். அப்பொழுது அங்கு சுமங்கலி பெண் உருவத்தில் வந்த லக்ஷ்மியை பார்த்து, அம்மா, நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன வேண்டும்? எதற்காக இங்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு லக்ஷ்மி தேவி, சந்திரிகா, நீ நல்லவள்தான். ஆனால் லக்ஷ்மி தேவி அவதரித்த துவாதேசி வெள்ளிக்கிழமை நாளில் லக்ஷ்மியை வழிபடாமல் இப்படி வயிறு முழுக்க சாப்பிட்டுவிட்டு வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டிருக்கிறாயே என்று கேட்டாள். அதற்கு சந்திரிகா, நான் நாட்டின் இளவரசி, நான் சாப்பிடுவதில் உனக்கென்ன வந்தது என்று கோபமடைந்து லக்ஷ்மி தேவியை கன்னத்தில் அறைந்து இந்த இடத்தை விட்டு போய்விடு என்று கூறினாள். சுமங்கலி உருவத்தில் வந்த லக்ஷ்மி தேவி அழுது கொண்டே வெளியில் சென்றாள். அதை கண்ட சந்திரிகா மகள் ஷியாமா லக்ஷ்மி தேவியை பார்த்து, ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டாள். அதற்கு லக்ஷ்மி தேவி, உங்க அம்மா செய்த தவறை எடுத்துரைத்து நல்வழிப்படுத்த வந்தேன். ஆனால் உங்கள் அம்மா என்னை அவமதித்து விட்டாள். அதனால் இனிமேல் நான் இங்கு வரமாட்டேன் என்று கூறினாள். அதனை கேட்ட ஷியாமா, என் அம்மா செய்த தவறை நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறி, என் அம்மாவிடம் என்ன சொல்ல வந்தீர்கள், அதனை என்னிடம் சொல்லுங்கள் என்று கேட்டாள். லக்ஷ்மி தேவியும் வரலட்சுமி விரதம் பற்றி விவரத்தை ஷியாமாவிடம் எடுத்துரைத்தாள். ஷியாமா திருமணமாகி சென்றதும் ஷியாமாவும் லக்ஷ்மி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் முறையாக கடைபிடித்து வந்தாள். இதனால் அவள் குடும்பம் செல்வ செழிப்புடன் வளர்ந்து வந்தது.
ஆனால் லட்சுமி தேவியின் அவமதித்த சந்திரிகா குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டது. நாட்டை விட்டு வெளியேறும் நிலைமை வந்தது. இதனால் தன் பெற்றோர்களின் நிலைமை அறிந்த ஷியாமா அவர்களுக்கு ஒரு பெட்டி நிறைய தங்கம் கொடுத்து அதை வைத்து பிழைத்து கொள்ளுங்கள் என்று கூறினாள். சிறிது நேரம் கழித்து சந்திரிகா பெட்டியை திறந்து பார்த்தாள். ஆனால் அதில் வெறும் கரித்துண்டு மட்டுமே இருந்தது. இவை அனைத்திற்கும் லட்சுமி தேவியை அவமதித்ததே காரணம் என்று கூறி ஷியாமா தன் அம்மாவிடம் அவர் செய்த தவறை கூறினாள். தவறினை உணர்ந்த சந்திரிகா லட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டு வரலட்சுமி விரதம் மேற்கொண்டாள். இதனால் அவர்களுக்கு ஏழ்மை நிலை நீங்கி நல்வாழ்வு அமைந்து லட்சுமி தேவியின் அருளை பெற்று சந்திரிகா மற்றும் அவரின் மகள் ஷியாமா இருவரும் வரலட்சுமி விரதத்தின் முக்கியத்துவம் பற்றி பலருக்கும் எடுத்துரைத்தனர். இன்னும் பார்வதி தேவி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து சண்முகனை பெற்றாள். விக்ரமாதித்தன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து இழந்த ராஜ்யத்தை திரும்பி பெற்றதாக புராண கதைகள் உள்ளன. நாமும் ஒவ்வொரு வீடுகளிலும் இந்த விரதத்தை கடைபிடித்து அதனால் கிடைக்கும் தனம் பொருள் வரவு மூலம் மகிழ்ச்சியான வாழ்க்கையை தரக்கூடிய மகாலட்சுமி தேவியை வணங்கி லட்சுமியின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.